Bible உம் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தீத்தின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். வேத புரட்டனை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டொரு முறை அவனுக்கு புத்தி சொல்லிவிட்டு அவனை விட்டு விலகு. வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. இந்த வசனத்தை எனக்கு நினைவுபடுத்தின ஒரு சம்பவம், ஒரு ஆச்சரியமான சம்பவம். கவர்னர் டாக்டர்களுக்கு விருது கொடுத்தார். டாக்டர்கள் தினம் ஜூலை மாதத்திலே வந்தது. ஆகவே சிறந்த சேவை புரிந்த டாக்டர்களுக்கு கவர்னர் விருது கொடுத்தார். விருதுக்கு ஒரு கேடயம் போல ஒன்று கொடுத்தார்கள், ஒரு ஷீல்டு கொடுத்தார்கள். இந்த ஷீல்டில் ஒரு திருக்குறளை அவர்கள் அச்சிட்டிருந்தார்கள். என்னுடைய ஞாபகம் சரியா இருக்குமானால் 944வது திருக்குறள் என்று ஒரு வாசகத்தை அச்சிட்டிருந்தார்கள். 944வது திருக்குறள்ல அந்த வாசகமே இல்லை. அப்படி ஒரு திருக்குறளே இல்லை. 1330 திருக்குறள்ல அப்படி ஒரு திருக்குறளே இல்லை. ஒரு அரசாங்கத்தினுடைய, ஒரு மாநிலத்தினுடைய கவர்னர் அவர் கொடுக்கிற ஒரு விருது, அதுவும் டாக்டர்களுக்கு கொடுக்கிற விருது, அந்த ஷீல்டில் ஒரு போலி, அதுக்கு என்ன ஒரு தலைப்பு கொடுத்திருந்தார்கள் என்றால், சமூக ஊடகங்களில், செய்தி சேனல்களில் போலி திருக்குறள், கவர்னர் கொடுத்த விருதுல போலி திருக்குறள். கவர்னருக்கு தமிழ் தெரியாது, திருக்குறளும் தெரியாது. அது ஒருவர் வந்து பொறுப்பேற்றுக் கொண்டார், என்னுடைய தவறுதான், இது ஏதோ தவறு நடந்து விட்டது, சரி பண்ணி விடுகிறோம், ஷீல்டெல்லாம் திரும்பி வாங்கிட்டு வேற ஷீல்டு நாங்கள் கொடுக்கிறோம் என்று அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் இதை யாரும் கவனிக்காமல் போயிருந்தால் அது அறியாதவர்கள் அதுதான் திருக்குறள் என்று நினைத்திருப்பார்கள். சமீபத்திலே ஒரு பிரபலமான ஒரு கவிஞர் திருக்குறளுக்கு உரை எழுதினார். முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து. அதற்கு அவர் என்ன எழுதினார்? அறிவு வணக்கம். ஏன்னா அந்த கவிஞருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. அதனால திருக்குறள் கடவுளை பற்றி சொல்லுகிறதையெல்லாம் வேற மாதிரி மாற்றி மூல ஆற்றல், அறிவு என்கிற பதங்களை போட்டு திருக்குறள் ஒரு நாத்திக புஸ்தகத்தை போல அதற்கு ஒரு அர்த்தத்தை, ஒரு பொழிப்புரையை, ஒரு உரையை எழுதியிருக்கிறார். இன்னொரு பிரபலமான எழுத்தாளர் திருவள்ளுவர் ஒரு ஜைன மதத்தை சார்ந்தவர்.
என்று அவர் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை எழுதினார். நம்முடைய சகோதரர்கள் சிலர் திருவள்ளுவர் ஒரு கிறிஸ்தவர் என்று அவர்கள் சில சான்றுகளை, சில குறிப்புகளை வைத்து அவர்கள் வாதிடுகிறார்கள். நம்முடைய கவர்னர் தமிழும் தெரியாது, திருக்குறளும் தெரியாது நம்ம கவர்னர். அவர் திருவள்ளுவர் தன்னுடைய மதத்தை சார்ந்த ஒரு பெரிய மதகுரு என்பது போல அவர் சொல்லுகிறார். இப்ப திருவள்ளுவரை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறார்கள். திருக்குறளை ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக அதுக்கு அர்த்தம் சொல்கிறார்கள். Bible அதை விட மோசமாக தப்பாக பயன்படுத்தப்படுகிறது. ஆகவேதான் குறிப்பாக கால்வினிசம், கால்வின் என்று ஒரு பெரிய தேவ மனிதர், வேத பண்டிதர் வரலாற்றில் இருந்தார். ஆனால் அவருடைய ஒரு உபதேசம் சரியான உபதேசம் அல்ல. அவர் என்ன சொன்னார்? எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியாது. யார் முன்குறிக்கப்பட்டவர்களோ, யார் தேவனால் நியமிக்கப்பட்டவர்களோ அவர்கள் மட்டும்தான் ரட்சிக்கப்பட முடியும் என்று ஒரு கொள்கையை, ஒரு கோட்பாடை கொண்டு வந்தார். எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்களா அப்படின்றதுனா அது வேற கேள்வி. எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்களா என்றால் இல்லை, எல்லாரும் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. சிலர் ரட்சிக்கப்படாம இருப்பாங்க. சிலரோ பலரோ எல்லா காலகட்டத்திலும் சிலரோ பலரோ ரட்சிக்கப்பட மாட்டாங்க. ஆனா எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியுமா என்றால் எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியும். ஏன்னா தீமோத்தேயுல பவுல் எழுதுகிறான், எல்லாரும் ரட்சிக்கப்படுவதும் எல்லாரும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவதும் தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. முடியாத ஒன்றை கர்த்தர் விரும்ப மாட்டார். மனிதன் கையில் இருக்கிறது. அவன் நம்பினால், அவன் ஏற்றுக்கொண்டால் அவன் ரட்சிக்கப்பட முடியும். அவன் நம்பவில்லை என்றால், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ரட்சிக்கப்பட மாட்டான். அது மனிதனுடைய கையில் தான் இருக்கிறது. ஆனால் எல்லாரும் ரட்சிக்கப்பட முடியும். ஆனால் கால்வின் கொள்கை, கால்வினிசம் என்ன சொல்கிறது? இல்லை, மனிதன் நம்பினா கூட அவன் ரட்சிக்கப்பட முடியாது, மனிதன் ஏற்றுக்கொண்டா கூட ரட்சிக்கப்பட முடியாது. கர்த்தர் முன்குறிச்சிருக்கணும், கர்த்தர் நியமித்திருக்கணும் என்கிற ஒரு தவறான கொள்கை, கோட்பாடு. அது சுவிசேஷம் சொல்வதை, சுவிசேஷ ஊழியத்தையே பாதித்துவிடும். ஆகவே கவனமாக இருப்போம், எச்சரிப்பாக இருப்போம், விழிப்பாக இருப்போம். வேதத்தை சரியாக புரிந்து கொள்ள, அதை நம்ப ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. சரியான போதகர்களை நமக்கு தருவாராக. ஆமென்.